வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய சீரகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை பற்றியும் அதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம இந்த சீரகத்தை ஒரு இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற ஒரு பொருளாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரகத்தில் எக்கச்சக்கமான இரும்பு சத்து அப்படிங்கிறது இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றங்களை பார்த்தீங்கன்னா சரியாக நடைமுறைப்படுத்தி எடுத்து செல்றதுக்கு வந்து இந்த ஒரு சீரகம் அப்படிங்கிறது உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரக எண்ணெய் பார்த்திங்கன்னா முடக்குவாதத்துக்கு ஒரு நல்ல மருந்தாக வந்து சித்த மருத்துவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மருத்துவர்களுமே பார்த்திங்கன்னா கருஞ்சீரக எண்ணெயை வந்து முடக்குவாதத்துக்கு பயன்படுத்த சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் உள் உறுப்புகளை சீராக செயல்பதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று. சொல்லப்போனால் உள்ளுறுப்புகளை சீர் செய்கிறதுனால தான் இதற்கு சீரகம் அப்படிங்கிற பேரே வந்துச்சு. குறிப்பாக செரிமானத்தை பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகம் வந்து தூண்டக்கூடிய ஒன்றா இருக்குது. கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாவும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகம் இருக்குது. ரத்தத்தில் பித்தத்தோட அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் இந்த ஒரு சீரகம் அப்படிங்கிறது சொல்லப்போனால் புத்துநோயவே வந்து ஒரு சீரகம் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒன்றா பார்த்திங்கன்னா இந்த சீரகம் வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணுது. சீரகம் உடம்புக்கு உஷ்ணத்தை வந்து அதிகமாக தந்து வேர்வையை வெளியேற்றக்கூடியது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வியர்வே வராமல் உடம்புல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதை பார்த்துட்டிங்கன்னா இந்த சீரகம் வந்து சரி பண்ணிடும். அதனாலே பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணத்தை வந்து சரிப்படுத்தி அது மூலமாக பார்த்திங்கன்னா வியர்வையாக வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை பார்த்திங்கன்னா வெளியேற்ற வேலையை இந்த ஒரு சீரகம் பண்ணுது. சீரகத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் இருக்குது பார்த்திங்களா, அதோட அளவை வந்து இந்த ஒரு சீரகம் தான் அதிகரிக்குது. அதனால் ரத்த சோகை நோய் இருக்கிறவங்க, ரத்தம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் சீரகத்தை சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கூட பார்த்திங்கன்னா இந்த சீரகம் வந்து கட்டுப்படுத்துது. அதையும் தாண்டி இந்த பூஞ்சை நுண்ணுயிர் தொற்றுகள் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து காக்கக்கூடிய வேலையை கூட பார்த்திங்கன்னா இந்த சீரகம் பண்ணிகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி சீரகம் வந்து ஒரு செரிமான ஊக்க மருந்துங்கிறதுனால பார்த்திங்கன்னா வயிற்றுலையும் குடல்லையும் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வாயு வெளியேற்றத்துக்கு இந்த ஒரு சீரகத்தை பயன்படுத்துவாங்க. நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. சீரகத்தை பார்த்துட்டிங்கன்னா வெத்தலையில் வச்சு அதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. இப்படி சாப்பிட்றதுனால பார்த்துட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து செரிமான பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அது பார்த்திங்கன்னா சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு இந்த கேஸ் ட்ரபிள் இருக்கும் பார்த்திங்களா, அவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகத்தை வந்து இந்த மாதிரி வெத்தலை இஞ்சி துண்டுலாம் வச்சு சாப்பிட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பித்தத்தினால பிரச்சனை வரக்கூடியவங்க கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு சீரகத்தை சாப்பிட்றத நம்ம பார்த்துருப்போம். அதையும் தாண்டி சீரகத்தில் வந்து தைமோனோக்கினோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு சக்தி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இந்த மாதவிடாய் சுழற்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பீரியட்ஸு, அந்த டைம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தப்பு தப்பாக வரும். அது கூட பார்த்திங்கன்னா அது சீராக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறத பெற்றிருக்கு. அதையும் தாண்டி சுவாச கோளாறுகளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு அருமருந்தாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகம் அப்படிங்கிறது இருக்குது. எடை குறைக்க கஷ்டப்படுறவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த சீரகத்தை எடுத்துக்கலாம். எதிர் ஆக்சிகரணிகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த எதிரில் இருக்கக்கூடிய அந்த நோய்களை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதெல்லாம் சரி பண்ண முடியும். உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கத்தை பார்த்திங்கன்னா இந்த ஒரு சீரகம் அப்படிங்கிறது வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரகத்தை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சீரகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது கொடுக்கக்கூடியதான். ஆனால் அதை நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்க விளைவை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். ஆனால் பார்த்திங்கன்னா சீரக எண்ணெயில் வந்து எளிதில் ஆவியாகக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. கல்லீரல், சிறுநீரகத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து பாதிப்பை ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். அதிகமாக எடுத்துக்கும்போது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கருச்சிதைவு நோய் கூட வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா சீரகத்தை வந்து கம்மியாக பயன்படுத்துங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சாப்பாட்டில் ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கூட பார்த்திங்கன்னா அது ரொம்ப குறைக்கிறதுனால வந்து நீரிழிவு நோய்க்கு வந்து மிதமான அளவை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ரொம்ப அதிகமாக பயன்படுத்தினா லோ சுகர் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து சீரகத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். சீரகத்தை வந்து கிடைக்குதுன்றதுக்காக பார்த்துட்டிங்கன்னா இஷ்டத்துக்கெலாம் பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக அந்த ரசத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சீரகத்தை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரியாணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா சீரகத்தை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு பக்க வலி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பீரியட்ஸ் டைமில் பார்த்திங்கன்னா அதிகமான பிளட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டோட பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு வந்து நல்ல நன்மைகளை இந்த ஒரு சீரகம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடியது. அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மியாக பயன்படுத்துங்க, அதிகமாக பயன்படுத்தி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க.